வணக்கம். த டீப் டைவ் நிகழ்ச்சியில இன்னைக்கு நாம கொஞ்சம் ம், ஆழமான, சிலருக்கு கொஞ்சம் அதிர்ச்சியா கூட இருக்கலாம், அப்படி ஒரு விஷயத்தை அலச போறோம்.
ஆமாங்க, நம்ம கிட்ட மனிதன் மற்றும் இயற்கை ஒரு விவாதம் அப்படிங்கிற ஒரு எழுத்து இருக்கு. இது வந்து நம்ம நம்மள பத்தி, இந்த சமுதாயத்தை பத்தி, ஏன் இயற்கை கூட நமக்கு இருக்கிற உறவை பத்தி பொதுவா நினைக்கிறதையே கேள்வி கேக்குது. சில கருத்துக்கள் ரொம்பவே வித்தியாசமா இருக்கும்.
நிச்சயமா. அப்போ இந்த உரையாடல்ல நம்மளோட நோக்கம் இந்த குறிப்புகள்ல இருக்கிற முக்கியமான வாதங்களை கொஞ்சம் பிரிச்சு பார்க்கறது தான், இல்லையா?
ஆமா, குறிப்பா இந்த ஆன்மீக தேடல்னு சொல்றோமே, அது உண்மையிலேயே எதுக்காவது உதவுதா? நம்மளோட எண்ணம் அது நண்பனா இல்ல வில்லனா? நம்ம கலாச்சாரம் நம்மள எப்படி பாவிக்குது? அப்புறம் இயற்கை நிலைன்னு ஒண்ணு இருக்கா, அது என்ன? இப்படின்னு நிறைய அடிப்படை விஷயங்களை இது கிளறுது.
சரி, இதுல சுவாரஸ்யமான விஷயம், ஆசிரியர் வந்து தன்னோட சொந்த அனுபவத்திலிருந்தே ஆரம்பிக்கிறார் போல.
ஆமா, அதுதான். பல வருஷமா எதையோ அடையணும், எதையோ புரிஞ்சுக்கணும்னு தேடுனதெல்லாம் ம், ஒரு கட்டத்துல வீணுன்னு தோணுச்சுன்னு சொல்றாரு.
அப்படியா? அதாவது புரிஞ்சுக்கிறதுக்குன்னு தனியா ஒண்ணுமே இல்லைன்னு முதல்லயே தெரிஞ்சிருந்தா அத்தனை வருஷம் வேஸ்ட் ஆயிருக்காதுன்னு சொல்றாரா? இதுவே ஒரு பெரிய ஸ்டார்டிங் பாயிண்ட் மாதிரி இருக்கே. ஏன் அந்த தேடல் வீண்னு நினைக்கிறார்? கொஞ்சம் விளக்க முடியுமா?
கட்டாயமா. இங்க அவரோட முக்கிய வாதம் என்னன்னா, நாம மனுஷங்க வந்து வாழ்க்கையோட அந்த முழுமையான ஓட்டத்திலிருந்து நாம நாமளே தனியா பிரிச்சுக்கிட்டோம். அது ஒரு பெரிய தப்பு.
ஓ, பிரிச்சுக்கிட்டாமா?
ஆமா, அந்த பிரிவு உணர்வு பயத்தை கொண்டு வந்துச்சு. அந்த பயத்திலிருந்து தப்பிக்கவும் மறுபடியும் அந்த முழுமை கூட இணையவும் தான் நாம கடவுள், உண்மை, ஞானம்னு பல விஷயங்களை தேட ஆரம்பிச்சோம். ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த தேடலே, இந்த முயற்சியே நம்மளை இன்னும் அதிகமா அந்த முழுமையிலிருந்து பிரிக்குதுங்கிறது தான் அவரோட கருத்து.
என்ன பிரச்சனை?
எதை அடைய நினைக்கிறோமோ அந்த முயற்சியை நம்ம அதுல இருந்து தள்ளி வைக்குது.
அடேங்கப்பா, இது நாம பொதுவா கேட்கறதுக்கு அப்படியே உல்டாவா இருக்கே. கடவுளை தேடுனா அவர்கிட்ட நெருங்கலாம்னு நினைப்போம். ஆனா தேடலே பிரிக்குதுங்கிறாரா? அப்போ நம்ம எண்ணம் தான் இதுக்கெல்லாம் காரணமா? அது பிரச்சனைகளை தீர்க்காதா?
ஆமா, இந்த குறிப்புல அவர் சொல்றது படி எண்ணம் தான் நம்மள பிரிக்குது. அது பிரச்சனைகளை உருவாக்குமே தவிர உண்மையில தீர்க்காது. அது மட்டும் இல்ல, வாழ்க்கையோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டா நம்ம நடத்தைய மாத்திக்கலாம்னு நம்ம நம்புறதும் வீணுங்கிறாரு.
சொல்லுங்க.
முதல்ல வாழ்க்கைக்குன்னு தனியா ஒரு அர்த்தம் இருக்காங்கிறதே ஒரு கேள்விக்குறிதான். அப்படியே இருந்தாலும் அதை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்றது அது தேவையில்லாத வேலை. வாழ்க்கை அதன் பாட்டுக்கு இயங்கிட்டு இருக்கு.
இது ஏதோ ஒரு கட்டத்துல ஆசிரியருக்கு பளிச்சுன்னு புரிஞ்சிருக்கு போல. ஒரு அனுபவத்தை சொல்றாரு, மின்னல் தாக்குன மாதிரி இருந்துச்சுன்னு.
ஆமா ஆமா, உணர வேண்டிய நான்னு ஒரு ஆளே இல்லையே, இத்தனை நாளா நான் என்ன செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி அவருக்குள்ளே எழுந்திருச்சான்.
ம்
அந்த தெளிவு வந்ததும் அதுவரைக்கும் எண்ணத்தோட கண்ட்ரோல்ல இயங்கிட்டு இருந்த மொத்த உடம்பும் அப்படியே சிதறி போய் அதுக்கு பதிலா அதோட சொந்த அறிவோட இன்டெலிஜென்ஸ் பிரம்மாண்டமா இயங்குற ஒரு உயிருள்ள உடல் மட்டும்தான் மிச்சம் இருந்துச்சுன்னு விவரிக்கிறார். சிம்பிளா சொன்னா, நம்ம மனசு உருவாக்குன நாங்கிற கான்செப்ட் காணாம போய் உடம்பு அதோட இயல்பான அறிவோட செயல்பட ஆரம்பிச்சது.
ஓ, அப்போ முதல் பகுதியிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான கருத்து, நம்ம தேடல், நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்றது, இது எல்லாமே நம்மளை இலக்கிலிருந்து விலக்குது. அதுக்கு முக்கிய காரணம் நம்ம எண்ணம் தான். அப்படித்தானே?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. இது நேரடியா நம்மள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது சிந்தனை, கலாச்சாரம் இதையெல்லாம் அவர் எப்படி பாக்குறாருங்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போகுது.
ஆமா, எண்ணத்தை பத்தி ரொம்ப ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. அது பிறப்பு, இயல்பு, வெளிப்பாடு, செயல் எல்லாத்துலயும் பாசிசத்தன்மை கொண்டது, அழிவுகரமானதுங்கிறாரே. இது ரொம்ப ஸ்ட்ராங்கான குற்றச்சாட்டு இல்லையா? பாசிசம்னு சொல்ற அளவுக்கு என்ன அர்த்தத்துல சொல்றார்?
ஆமா, ரொம்ப வலுவான வார்த்தை தான் அது. அவர் என்ன அர்த்தத்துல சொல்றாருன்னா, நம்ம எண்ணம் இருக்கு இல்லையா, அது நம்மளோட எல்லா அனுபவங்களையும் தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர பாக்குது. எது சரி எது தப்புன்னு அதுவே ஒரு வரையறைய வச்சுக்கிட்டு அதுக்குள்ள அடங்காத எதையும் ஒடுக்க நினைக்குது. ஒரு சர்வாதிகாரி மாதிரி.
ஓஹோ, அப்படியா?
ஆமா, அது தொடர்ந்து பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருக்கு. நம்மள ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தரை பிரிக்குது. வாழ்க்கை அதன் பாட்டுக்கு இயல்பா போறத தடுக்குது. இதுதான் அதோட பாசிசத்தன்மைன்னு அவர் விவரிக்கிறார்.
புரியுது. இது வந்து நம்ம கலாச்சாரம் பத்தியும் அவர் சொல்ற விமர்சனத்தோட பொருந்தது இல்லையா? கலாச்சாரம் நம்ம மேல சில மதிப்பீடுகளை திணிக்குது. நீ இப்படிதான் இருக்கணும், இப்படி மாறணும்னு சொல்லுது. இது நம்மள மனரீதியா ஒருவித குழப்பமான நிலைக்கு, அதாவது நியூரோட்டிக் நிலைக்கு தள்ளுதுங்கிறார்.
ஆமா, ஒரே நேரத்துல முரண்பட்டான விஷயங்களை நம்ம விரும்புறோம். உதாரணத்துக்கு போட்டி போடுன்னு சமூகம் சொல்லும், ஆனா அதே சமயம் பேராசைப்படாதேன்னு சொல்லும். இது மாதிரி.
சரி,
அதேதான், இந்த குழப்பமான மனநிலை தான் இந்த சமூகத்துல சர்வைவ் ஆகறதுக்கு அவசியமாவே இருக்குதுன்னு, நாம நம்பிக்கையிலே வாழ்ந்து நம்பிக்கையிலே சாகுறோம்னு சொல்றாரு. இதிலிருந்து யாராவது விடுபட முயற்சி செஞ்சா சமூகம் அவங்கள தற்கொலைக்கு தூண்டுது, இல்லைன்னா சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட அனுப்பி மறுபடியும் இந்த சமூகத்தோட கட்டமைப்புக்குள்ள அவங்கள பொருத்த பாக்குதுங்கிறாரு.
என்ன ஆகும்?
அதனால மனநல மருத்துவர்களை கலாச்சாரத்தோட எதிரிகள்னு கூட சொல்றாரு.
என்னது, மனநல மருத்துவர்கள் நல்லதுதானே செய்ய நினைக்கிறாங்க, அவங்கள கலாச்சாரத்தோட எதிரின்னு சொல்றது இது கொஞ்சம் டூ மச் மாதிரி தெரியலையா?
அவர் பார்வையில அது எப்படின்னா, மனநல மருத்துவர்கள் அந்த தனி மனிதனோட உண்மையான பிரச்சனைய அட்ரஸ் பண்ணாம அவன மறுபடியும் அந்த சரியில்லாத சமூக அமைப்புக்குள்ள சரி பண்ணி அனுப்ப பாக்குறாங்க. அதனால அவங்க கலாச்சாரத்தோட ஏஜென்ட்டுகள் தான், எதிரிகள் இல்ல, நண்பர்கள் தாங்கிறாரு. ஆக்சுவலா இங்க இருக்கிற வாதம் என்னன்னா, இயற்கை வந்து தனித்துவமான உயிரினங்களை உருவாக்க பாக்குது.
ம்.
ஆனா கலாச்சாரம் அந்த தனித்துவத்தை அழிச்சு எல்லோரையும் ஒரே மாதிரி ஒரு அச்சுல வார்த்தை மாதிரி ஆக்க முயற்சிக்குது. இந்த பூமி மனுஷனோட நல்லதுக்கு மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்குன்னு நாம நினைக்கிறதே தப்பு. இந்த எண்ணம் தான் இப்போ இருக்கிற சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கும் மூல காரணம்னு வாதிக்கிறார்.
இது உறவுகளுக்கும் பொருந்துமா? ஏன்னா உறவுகளை பத்தியும் ரொம்பவே கரார விமர்சிக்கிறாரே. எல்லா உறவுகளுமே எனக்கு இதுல என்ன கிடைக்குங்கிற ஒரு வித சுயநலத்துல தான் உருவாகுதுங்கிறாரு.
ஆமா, அன்புங்கிறதெல்லாம் சும்மா ஒரு வெளிப்பூச்சு. உள்ளுக்குள்ள அது ஒரு கொடுக்கல் வாங்கல் மாதிரி தான். பரஸ்பரம் தேவைகள் பூர்த்தி ஆகலன்னா மியூச்சுவல் கிராட்டிஃபிகேஷன் உறவு நீடிக்காதுங்கிறார். ஒருவேளை பாதுகாப்புக்காகவோ சொத்துக்காகவோ குழந்தைங்களுக்காகவோ உறவை தொடர்ந்தாலும் அந்த உண்மையான தேவை நிறைவேறாதப்போ நாம அன்புங்கிற போர்வைய பொத்திக்கிறோம்.
ஓ.
இதை விட பெருசா மனித கலாச்சாரத்தோட அடித்தளமே கொல்றது கொல்லப்படுறது இதுலதான் கட்டப்பட்டிருக்குன்னு சொல்றார்.
ஐயோ.
ஆமா, கடவுள், மதம், அரசியல் கொள்கைன்னு ஏதோ ஒரு பேர்ல இந்த வன்முறைய நியாயப்படுத்தப்படுது.
இது கேட்கவே ரொம்ப ரொம்ப இருண்ட சித்திரமா இருக்கே. அப்போ இந்த இரண்டாவது பகுதியோட சாரம் என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா?
நம்மளோட எண்ணம், நம்ம கலாச்சாரம், நம்ம உறவுகள் எல்லாமே அடிப்படையில குறைபாடுடையவை. அவை இயற்கையான செயல்பாட்டை தடுக்கின்றன. இதுதான் அவர் அழுத்தமா சொல்ல வர்றது. எண்ணம் ஒரு கட்டுப்படுத்தும் சக்தி, கலாச்சாரம் தனித்துவத்தை அழிக்குது, உறவுகள் சுயநலத்தை அடிப்படையாக கொண்டிருக்கு.
சரி, இவ்ளோ பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்றாரு. அதுக்கெல்லாம் மாற்று என்ன? அந்த இயற்கை நிலை, நேச்சுரல் ஸ்டேட் பத்தி சொன்னீங்களா, அது என்னது? அது ஏதாச்சும் ஞானம், மோட்சம் மாதிரி விஷயமா?
இல்ல இல்ல, அங்கதான் முக்கியமான வித்தியாசம் இருக்கு. இந்த இயற்கை நிலைங்கிறது நாம பொதுவா நினைக்கிற மாதிரி ஒரு ஆன்மீக நிலை கிடையாது. அறிவொழியோ முக்தியோ கடவுளை உணர்தலோ அதெல்லாம் இல்ல.
அப்போ என்னது அது?
இயல்பா நரம்பு மண்டலம், ஹார்மோன்கள் இதோட அடிப்படையில செயல்படுறது. சிம்பிளா சொன்னா உடலோட சொந்த அறிவோட இயங்குறதுங்கிறாரு.
ஓ, உடலோட சொந்த அறிவா?
ஆமா, தைமஸ், பீனியல் சுரப்பிகள் மாதிரி சில நாளமில்லா சுரப்பிகள் இதுல முக்கிய பங்கு வகிக்கலான்னு குறிப்பா சொல்றாரு. ஒருவேளை உடலோட உள்ளுணர்வு சார்ந்த செயல்பாடுகளுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்கலாம்னு அவர் நினைக்கலாம்.
அதாவது நம்ம யோசிக்காம பிளான் பண்ணாம உடம்பு தானா இயங்குற ஒரு நிலை மாதிரி சொல்றீங்களா?
இது கேட்கவே ரொம்ப வித்தியாசமா இருக்கே. அப்போ இத அடைய முடியாதா? இல்ல இதை எப்படி அனுபவிக்க முடியும்?
அதுதான் விஷயமே. இந்த நிலை வந்து அனுபவத்துக்கு அப்பாற்பட்டதுங்கிறாரு.
அனுபவத்துக்கு அப்பாற்பட்டதா? ஆ, அதாவது நான் இதை அனுபவிக்கிறேன்னு சொல்ற அந்த நான் இருக்குல்ல, அது அந்த நிலையில இருக்காது. அதனால இத மற்றவங்களுக்கு விளக்கவோ சொல்லிக் கொடுக்கவோ ஏன் பகிர்ந்துக்க கூட முடியாது. இதுதான் பாரம்பரிய ஆன்மீக வழிகள்ல இருந்து இது முற்றிலும் மாறுபடுறதுக்கு முக்கிய காரணம்.
ஓ, அதனால தான் மத போதகர்கள், குருக்கள் இவங்கெல்லாம் நம்மள ஏமாத்திட்டாங்க, அவங்க பொய்யான நம்பிக்கையை கொடுக்கறாங்க, இயற்கைக்கு மாறான விஷயங்களை, குறிப்பா பாலியல் மறுப்பு மாதிரி விஷயங்களை செய்ய சொல்றாங்க, ஒழுக்கம்ங்கிற பேர்ல ஒருவித சுய வதைத்தல நம்ம மேல திணிக்கிறாங்கன்னு இவ்வளவு கடுமையா தாக்குறாரா?
ஆமா, மசோகிசம்னா தனக்குத்தானே கஷ்டம் கொடுத்துக்கிறதுல ஒரு திருப்தி அடையிறது அல்லது அது ஒரு பெரிய விஷயமா பாக்குறது. இங்க ஆசிரியர் என்ன சொல்றாருன்னா, சில மதங்கள் உடலை ஒடுக்குறதையும் ஆசைகளை மறுக்கிறதையும் ஒரு புண்ணியமா சித்தரிச்சு ஒரு விதமான துன்புறுத்தலை நம்ம மேல திணிக்கிறாங்க. இது இயற்கைக்கு எதிரானது.
பேசும்போது கூட அது ரொம்ப சிம்பிளான ஒரு உயிரியல் தேவைங்கிறார்.
கரெக்ட். ஆனா நம்ம எண்ணம் தான் அத ஒரு பெரிய இன்பத்துக்கான தேடலா மாத்தி தேவையில்லாத சிக்கலை எல்லாம் உருவாக்கிடுச்சு. உடலுக்கு ஏற்படுற ஈர்ப்பு இயல்பானது. அத அடக்குனா அது கேடுதான் விளைவிக்கும். அது பாட்டுக்கு ஒரு கல் மாதிரி இருக்காது. சுத்தி நடக்கிற தூண்டுதல்களுக்கு அது பாட்டுக்கு ரியாக்ட் பண்ணுங்கிறார்.
ம்.
அதனால பாலியல் மறுப்பு எப்படி ஆன்மீக ஞானத்துக்கு அடித்தளமா மாறுச்சுன்னு ஒரு கேள்வி கேக்குறாரு. ஒருவேளை மக்களை கட்டுப்படுத்த இது ஒரு கருவியா பயன்பட்டிருக்கலாம்னு சந்தேகப்படுறார்.
அப்படியா?
யோசிச்சு பாருங்க, ஆசைகள் எல்லாமே ஹார்மோன்களோட வேலைன்னா நம்ம நடத்தைய கட்டுப்படுத்த நாம உருவாக்குன அத்தனை ஒழுக்க விதிகள், மாரல் கோட்ஸ் எல்லாமே தப்புதானே? நாம வெறும் உயிரியல் ரீதியான மெஷின்கள்ங்கிறத ஏத்துக்க நாம மறுக்கிறோம். எல்லாத்தையும் கெமிஸ்ட்ரின்னு கூட சொல்றார்.
அப்போ இந்த இயற்கை நிலைங்கிறது பாரம்பரிய ஆன்மீகத்துக்கு ஒரு நேரடி சவால் மாதிரி. ஆன்மீகம் சொல்ற கட்டுப்பாடு, ஒழுக்கம், மறுப்பு இது எல்லாத்தையும் இது நிராகரிச்சு உடலோட இயல்பான தன்னிச்சையான செயல்பாட்டை முன்னிறுத்துது. இதுதான் இந்த பகுதியோட முக்கிய சாராம்சம், சரிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. இதுக்கு எந்த ஆன்மீக லேபிளும் கிடையாது. இது முழுக்க முழுக்க உடலியல் சார்ந்த ஒரு நிலை.
இது எல்லாம் கேட்கும்போது நாம ரொம்ப ஆழமா நம்புற பல விஷயங்கள் அப்படியே உடையுதே. இரட்சகர்கள், குருக்கள் எல்லாம் புது வழியை காட்டுறோம்னு சொல்லி ஏமாத்துறாங்கன்னும், வேதாந்தம், ஜென் மாதிரி பழைய தத்துவங்கள்ல போய் பதில தேடாதீங்கன்னு எச்சரிக்கிறாரு. அப்போ எதிர்காலம் பத்தி என்ன சொல்றாரு? ஏதாவது நம்பிக்கை இருக்கா?
உம் தொழில்நுட்பம் சில பிரச்சனைகளை தீர்க்க உதவலாம். ஆனா அதோட பலன்கள் ரொம்ப கொஞ்ச பேருக்கு தான் போய் சேருதுங்கிறாரு. நம்மளோட ஒழுக்க விதிகள், சட்டங்கள் எல்லாம் பெருசா வேலை செய்யல. அதனால மனுஷங்க கிட்ட இருக்கிற திருட்டு, வன்முறை, பேராசை மாதிரி வேண்டாத குணங்களை நீக்கிறதுக்கு மரபணு பொறியியல், ஜெனட்டிக் என்ஜினியரிங் கூட உதவலான்னு ஒரு தீவிரமான கொஞ்சம் கொஞ்சம் சர்ச்சைக்குரிய யோசனையும் முன்வைக்கிறார்.
அதனால
அதாவது மனிதனையே மாற்றி வடிவமைப்பது.
என்னது, ஜெனட்டிக் இன்ஜினியரிங் மூலமா மனிதனே மாத்துறதா? இது கொஞ்சம் பயமா இருக்கே.
ஆமா, அது அப்படிப்பட்ட ஒரு யோசனை தான். ஆனா அதே நேரத்துல தனக்கு கிடைச்ச அந்த இயற்கை நிலைய மத்தவங்களுக்கு கடத்த முடியாதுன்னு, அதுக்கு சமூகத்திலயோ அரசியல்லையோ வியாபார ரீதியாவோ எந்த மதிப்பும் இல்லைன்னு திரும்ப திரும்ப சொல்றார்.
சொல்லுங்க.
இது நாம நினைக்கிற சுயம் அல்லது நாங்கிற எண்ணத்துக்கு நேரடி அச்சுறுத்தல். ஏன்னா அந்த நாங்கிறதே அந்த நிலையில இல்லைன்னு அவர் சொல்றார்.
ஆமா, அது புரியுது.
அது மட்டும் இல்ல, நம்மள நாமளே மாத்திக்க முயற்சி பண்றதுதான் நம்மளை இன்னும் சிக்கல்ல மாட்டி விடுதுங்கிறது ஒரு முக்கியமான பாயிண்ட். புது புது வார்த்தைகளை கத்துக்கிறது, புது தத்துவங்களை படிக்கிறது எல்லாமே என்ன, அதுவும் வேறொரு விதமான கண்டிஷனிங் தானே. அது விடுதலை கிடையாது.
ம்.
உடம்போட இயல்பான பழக்க வழக்கங்கள், அதோட கண்டிஷனிங் இருக்குல்ல, அதுதான் அதோட உண்மையான அறிவு, இன்டெலிஜென்ஸ். அது நாம கத்துக்கிட்ட அறிவை விட மேலானதுங்கிறாரு. ஆபத்துன்னு வந்தா நம்ம உடம்பு யோசிக்காம தானா செயல்படும் பாருங்க. நம்ம மனசு, நம்ம எண்ணம் தான் அதை குழப்பி தடுக்கும்.
அப்போ கடைசி பகுதியிலிருந்து நமக்கு கிடைக்கிற விஷயம், வெளியில இருந்து வர்ற எந்த தீர்வும், அது குருவா இருந்தாலும் சரி, தத்துவமா இருந்தாலும் சரி, என் டெக்னாலஜியா இருந்தாலும் சரி, அது முழுமையான பதில் இல்ல. நம்மள மாத்திக்க முயற்சி செய்யறதே பிரச்சனை. உடலோட இயல்பான அறிவுக்கு திரும்பணும். ஆனா அந்த நிலைக்கு இந்த உலகத்துல மதிப்பு இல்ல, அதை அடைய வழியும் இல்ல. ரொம்பவே ஒரு மாதிரி சிக்கலா இருக்கே இது.
ஆமா, இது சுலபமான பதில்களை தர்ற ஒரு விஷயம் இல்ல, நிச்சயமா.
ஆக மொத்தத்துல இந்த உரையாடல், இந்த மூலக்குறிப்புகள் நம்மளோட ரொம்ப ரொம்ப அடிப்படையான நம்பிக்கைகள், நாம ஏன் தேடுறோம், நம்ம எண்ணத்தோட உண்மையான தன்மை என்ன, கலாச்சாரம் நம்மளை எப்படி பிடிச்சிருக்கு, உறவுகளோட நிஜ நிலைமை என்ன, நான்னா யாரு, இது எல்லாத்தையுமே ஒரு பெரிய கேள்விக்குள்ளாக்குது.
நிச்சயமா. இந்த குறிப்புகள் ஒரு ஆழமான சவாலை நமக்கு முன்னாடி வைக்குது. ஆசிரியர் சொல்ற மாதிரி நம்மள மாத்திக்க நினைக்கிறதும் வாழ்க்கைய புரிஞ்சுக்க முயற்சி பண்றதும் தான் நம்ம பிரச்சனைக்கு உண்மையான காரணம்னா, அப்போ ஒரு முக்கியமான கேள்வி நமக்கு முன்னாடி நிக்குது.
என்ன கேள்வி அது?
தப்பிக்கிறதுக்கு ஒரு வழியை தேடாம, நம்மள நாமே சரி செஞ்சுக்க முயற்சி பண்ணாம, இந்த கலாச்சாரம் உருவாக்குன இத்தனை சிக்கல்களுக்கு நடுவுல வெறுமனே வாழ்றது அப்படின்னா என்ன அர்த்தம்?
ம்.
என்ன நடக்குதோ அத அப்படியே ஏத்துக்கிட்டு எந்த இலக்கும் இல்லாம எந்த மாற்றமும் தேடாம இருக்கிறது சாத்தியமா? அப்படி வாழ்ந்தா அது எப்படி இருக்கும்? இது நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி.
உண்மையிலேயே இது ஆழமா யோசிக்க வேண்டிய கேள்விதான். இந்த சிந்தனைகளோட இன்னைக்கு இந்த ஆழமான பார்வையை நாம நிறைவு செய்றோம். கேட்டதற்கு நன்றி.